ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளில் தலையிடாத வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்ற நடைமுறையை நடைமுறைப்படுத்துவதில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு 2025ஆம் ஆண்டுக்கான ஒருங்கிணைந்த சேவை அதிகாரிகளின் வருடாந்த இடமாற்ற அறிவிப்பை ஒருங்கிணைந்த சேவைகள் சுற்றறிக்கையின் ஊடாக வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிராந்திய செயலாளர்களுக்கு இது தொடர்பான இடமாற்ற சுற்றறிக்கை ஒருங்கிணைக்கப்பட்ட சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்கு சீட்டுகளை விநியோகிப்பதற்காக 8000 அதிகாரிகளை ஈடுபடுத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக ராஜித கே ரணசிங்க தெரிவித்தார். உத்தியோகபூர்வ தபால் வாக்குகள் மற்றும் விசேட கடிதங்களை விரைவில் விநியோகிக்கும் விசேட வேலை திட்டம் ஒன்று அமல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக இலங்கை ஐக்கிய கிராம அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்தார். இந்திய அரசின் 600 மில்லியன் ரூபாய் உதவியுடன் தோட்ட பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முன்னதாக இந்திய அரசின் 300 மில்லியன் ரூபாய்கள் உதவியுடன் தோட்ட பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு 2019 6ஆம் மாதம் 4ஆம் திகதியன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவிய பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட விலை அதிகரிப்புகளால் குறித்த கருத்திட்டத்தின் நன்கொடையை 600 மில்லியன் ரூபாய்களாக அதிகரிப்பதற்கு இந்திய அரசு உடன்பாடு தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க ஏற்புடைய ஆவணங்களில் கையொப்பமிடுவதற்காக கல்வி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உத்தேச இலங்கை கிரிக்கெட்டிற்கான யாப்பை முறை சார்ந்த வகையில் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்டவரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை கிரிக்கெட் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து அமைச்சரவைக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சரின் தலைமையில் நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சரவை உபக்குழுவின் அறிக்கையின் பரிந்துரைகளுக்கு அமைய இலங்கை கிரிக்கெட்டிற்கான புதிய யாப்பை தயாரிப்பதற்காக ஓய்வு நிலை உயர் நீதிமன்ற நீதிபதி கே ரி சித்ரஸ்ரீ தலைமையில் குழு ஒன்றை நியமிப்பதற்கு 2024 2ஆம் மாதம் 19ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவையில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. இதற்கமைய குறித்த குழுவால் இலங்கை கிரிக்கெட்டிற்கான புதிய யாப்பு வரைவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. உத்தேச இலங்கை கிரிக்கெட்டிற்கான யாப்பை முறை சார்ந்த வகையில் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்டவரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர், மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர், தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் இணைந்து சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.